இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், ஒரு ஹெல்த்தி ரெசிபியாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒரு உருண்டை இனிப்பு சாப்பிடணும்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். இது வந்து no cholesterol, no fire, no sugar. அடுப்புலேயும் வைக்க வேண்டாம், சுகரும் சேர்க்க வேண்டாம். இது தேவையான பொருட்கள் பார்க்கலாம். அரை கப்பு நெய், அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பில் பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிற மாவு. இவ்வளோ தான் நமக்கு தேவை. ஆனால் நான் இதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கிறேன் வாசனைக்காக. அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்ச மாவு. இதை நம்ம அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ முதல்ல நான் நெய் எடுத்துக்கிறேன். நெய் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம அரை கப்பு நெய் போதும். நீங்கள் டால்டா யூஸ் பண்ணிக்கலாம். டால்டா நெய் நீங்கள் உங்கள் விருப்பம். நெய் சேர்த்திங்கன்னா நெய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் நான் நெய் போட்டிருக்கிறேன். இதில் இதை நல்லா அடிச்சுக்கலாம். நெய்யை நெய்யை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இது வச்சுருந்தீங்கன்னா கூட டிஸ்க் வச்சிங்கனாலும் அதில் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கில் பண்ணால் அதிலே நெய் நிறைய ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பேச்சுலா வச்சு செய்கிறேன். இப்போ இதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் நெய்யும் சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த சுகர் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக டெய்லி ஒரு ஹெல்த் ரெசிபி மாதிரி கூட இதை கொடுக்கலாம். இதை நல்லா ஈவனாக கலந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம இதில் இந்த அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். உங்களோட நெய் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. நெய் அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மாவை வந்து ஆட் பண்ணி நீங்கள் குறைச்சிக்கோங்க, கூட்டிக்கோங்க. என்னது நான் உருக்காமல் நெய் வந்து எடுத்துருக்கிறேன், அதனால் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப்பு சேர்க்குறேன். ஒன்றரை கப்பு இருந்தாலும் போதும். ஆனால் நான் வந்து நெய் வந்து அதிகம், வெல்லம் இனிப்பு அதிகம் வேணாம்னு நினச்சா நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் டிஸ்கால பண்ணிட்டேன். கையால் கொஞ்சம் நான் சேர்த்து கொஞ்சம் உதுத்து விட்டு நல்லா இது வந்து பிடிச்சி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைய வேண்டாம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சா பிடிக்கிற மாதிரி இருந்தால் போதும். இதில் நம்ம நெய் இதெல்லாம் கலந்து பிசைஞ்சிட்டு ஒரு உருண்டை பால்ஸ் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கலாம். நெய் எடுத்துக்கிட்டு நல்லா அழகாக கையில் நெய் தொட்டுட்டு கூட நம்ம பிடிக்கலாம். பாருங்கள், இப்படி பிடிச்சிட்டு இப்படி கையில் வச்சு கொஞ்சம் பாதுஷா அழுத்துகிற மாதிரி அழுத்திக்கலாம். நம்ம அழுத்திட்டு இதில் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் செய்கிறேன்.
இப்படி பண்ணிவிட்டு பாதுஷா மாதிரி ஒரு ஒரு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து அழுத்துங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விரியாத நடு சென்டரில் கொஞ்சம் பாதுஷா மாடலையே இப்படி செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டு இதில் வச்சிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டையும் இதே மாதிரி உருட்டிட்டேன். இதே மாதிரி ஒரு பேடா மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டியோ இல்லை பாதாமோ நட்ஸு எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாமே வச்சு குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரையும் சேர்க்கலாம். இதில் நீங்கள் பால் பவுடர் கூட கலந்து செய்யலாம். பொட்டுக்கடலை மாவு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்வீட் ரெசிபி, திடீர்னு ஏதாவது ஃபங்க்ஷன்னா செய்யலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.